Hi friends, welcome back my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருவண்ணாமலை கிரிவலம் அந்த வீடியோ தாங்க நீங்கள் பார்க்க போகிறீங்க. பௌர்ணமி அன்றைக்கி நாங்கள் வந்து கிரிவலம் போனோங்க. செம்மையாக இருந்துச்சுங்க. இது சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு மேலே எடுத்த வீடியோங்க. ஏழு மணிக்கு தான் நாங்கள் கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணோம். ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக இருக்கும் வீடியோங்க. நானும் என் கூட ஒரு அக்கா ரெண்டு பேர் தாங்க நாங்கள் கிரிவலம் போனோம். இந்த கிரிவல பாதையிலே எனக்கு இந்த கோவில் ரொம்ப பிடிக்குங்க. கோவிந்தர் பெருமாளுடைய கோவில் தாங்க இது. இது வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுடைய பாதம் பெருசாக செஞ்சு வச்சுருப்பாங்க. சூப்பராக இருக்குங்க. இவரை பார்த்த உடனே எனக்கு அப்படியே கண்ணில் தண்ணி வந்துருங்க. எனக்கு இவரை பார்க்குறதுக்காகவே திருவண்ணாமலைக்கு வந்து நாங்கள் போகிறோங்க கோவிலுக்காக. செம்மையாக இருக்குங்க இவர் இங்கே வந்து பார்க்குறதுக்கு. இது வந்து சிவபெருமானுங்க, பஞ்சலோக சிவபெருமான்னு சொல்லுவாங்க.
சொல்லுங்க. ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
சொல்லுங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடங்க. சூப்பராக இருக்கும். இவங்க இது பார்க்கவே செம்மையாக இருக்குங்க.
எனக்கு எந்த வீடியோ போடுறதுன்னே தெரிலங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அந்த வீடியோலாம் போடுறேங்க.
நான் இங்க போனாவே சாமி.
நான் இங்கே போனாவே சாமிக்கெல்லாம் பூ வச்சுட்டு கீழே விழுந்து கும்பிட்டு தாங்க வருவோம். நீங்கள் ஒரு முறை கிரிவலம் போயிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையே மாறுங்க. இது வந்து திருவண்ணாமலை கிரிவலங்க. இது பௌர்ணமி அன்னைக்கு போங்க. கண்டிப்பாக அந்த நிலா ஒளிச்சை வந்து நம்ம உடம்பு மேலே பட்டுச்சுன்னா நமக்கு இருக்கிற நோய் நொடி எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
நிறைய பேர் வீடியோ வந்து பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு இந்த வீடியோவில் எதனா மைனஸ் பாயிண்ட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்
இது
இது வந்து பார்த்திங்கன்னா
பண்ணுங்கள்.
வந்து பாத்தீங்கன்னா நிறைய.
நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. திருவண்ணாமலையில் இடுக்கு பிள்ளையாருன்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ளே போயிட்டு வந்தோமா நமக்கு ரொம்ப நல்லது, எந்த நோய் நொடியும் வராது, ஆரோக்கியமாக இருப்போம், எந்த கந்திரிஷ்டி பில்லி சுனி இதெல்லாம் வராதுன்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து மானுங்க வந்து கூட்ட கூட்டமாக இருந்துச்சுங்க. ஒரு சின்ன வீடியோவாக தான் நான் எடுத்தேன். மானுங்க எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப கிட்ட நம்ம கிட்ட வந்து நமக்கு எதுனா நம்ம பனானா இந்த மாதிரி எதனா ஃப்ரூட்ஸ் கொடுத்தோமா, இல்லை ஒரு சிலரெல்லாம் லெமன் எல்லாம் தூக்கி போட்டாங்க, அது எல்லாமே இது சாப்பிட்டுச்சு.
எனக்கு ரொம்ப பிடிச்சதே திருவண்ணாமலை தாங்க. திருவண்ணாமலை போயிட்டு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையே மாறுங்க. செம்மையாக இருந்துச்சுங்க. நீங்களும் உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி எல்லாம் என்ஜாய் பண்ணியிருக்கீங்களா? கோயிலுக்கு போயிருக்கீங்களான்னு மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends.